Kaadhal enbathu podhu udamai, கற்பு மட்டும்தானே தனி உடைமை. யார்? இசைஞானி இளையராஜா குரலில் பாடின ஒரு பாட்டை தலைப்பாக வச்சுருக்காங்க. காதலர் தினத்தன்னைக்கு வரப்போகிற ஒன்பது படங்களில் இதுவும் ஒரு படம். ஆமாம், என்னங்க பேசுது? அதாவது தன் பாலின ஈர்ப்பு, அதாவது ஆண்களில் ஹோமோசெக்ஸுங்கிறோம், பெண்களில் லெஸ்பியனுங்கிறோம். இப்படி ஒரு காதல் ஜோடிகளை பற்றியான ஒரு கதை இதுதான் இது. இதில் வந்து ரோஹிணி அந்த பெண்ணோட தாயாக நடிக்கிறார். வினித்து அந்த பெண்ணோட தகப்பனாக, அதாவது தனியாக விட்டு விட்டு போன தகப்பனாக நடிக்கிறார். ஆமாம், என்னங்க ரெண்டு பெண்கள், அதாவது பொண்ணு ஓப்பனிங்கே ரொம்ப ஒரு மா பொண்ணோட அம்மா கிட்ட பொண்ணு சொல்கிறா, என்னம்மா I am with love அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்படியா அந்த கணவனை விட்டு பிரிந்து மகளுக்காகவே வாழக்கூடிய அந்த ரோஹிணி அழகாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ கொண்டு வாப்பா, அழைச்சிட்டு வாப்பா பார்ப்போம். அது இல்லைப்பா உங்க சரியாக வராதுமா அப்படின்னா, சரியாக வருதா இல்லையான்னு என் பொண்ணோட காதல் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறப்போ, ஒரு தாயோட தவிப்பு, தாயோடைய ஆசை எந்த அளவுக்கு ப்ரெசென்ட் பண்ண முடியுங்கிறதுக்கு ரோஹிணி தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஒரு சமூக சிந்தனையாளர். அடிப்படையில் அப்படி ஒரு இமேஜ் இருக்கிறப்போ அந்த இமேஜோடு நம்ம பார்க்குறப்போ ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னா, அந்த இரு பெண்கள் இரு பெண்களும் தனித்தனியாக ஒரு நட்பு ரீதியாக சந்திக்கும் பொழுது, உணர்வு ரீதியாக ஒரு பாடி டச் வரும்பொழுது எப்படி தன் பாலின ஈர்ப்பாளராக மாறுகிறார்கள். இது வந்து படத்தோட கதை. பொதுவாக இன்னொரு செய்தி என்னன்னாக்கா, நிறைய இப்போ அறவாளிகள் இருக்கிறார்கள், திருநங்கைகள் இருக்கிறார்கள், அது வேறு, அது ஹார்மோன்ஸ் வந்து ஆல்ரெடி இருக்கிறதுனால இது வந்து தானாக எப்படி ஏற்படுகிறது? அந்த பெற்றோருடைய கண்காணிப்பு இல்லையா, பெற்றோர்கள் பிரிவதாலா, அதாவது அந்த பாலுணர்வு தொடர்பான மனிதர்களை சந்திக்காததுனாலயா முதல் முதல் ஏற்படக்கூடிய உணர்வு வந்து ஒரு ஆணா பெண்ணா அப்படின்னு போகும்பொழுது, ஒரு பெண்ணு பெண்ணுக்கு தொட்டு கொள்ளும் பொழுது ஏற்படக்கூடிய உணர்வுகள் எப்படி நீண்டு போய் குடும்ப வாழ்க்கையை இழுத்துட்டு போகுது. ஒரு அந்த தன்பாலின ஈர்ப்போ, நாங்கள் இருவரும் சேர்ந்து வாழப்போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குடும்பத்தில் அந்த பெற்றோர்களில் சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து என்ன கொண்டு போகலாம் அப்படிங்கிறது கொண்டு போயிருக்காங்க. இது வந்து எப்போ பார்த்தாலும் அடி தடி குத்து வெட்டு போட்டு குடும்ப பிரச்சனை, சீரியலில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சீரியல்லாம் போயிட்டு இருக்கப்போ இதை பற்றி யாருமே பேசலை. அப்படி ஒரு அன்ஐடென்டி ரொம்ப மைனாரிட்டிஸ். இப்போ இந்தியாவில் வந்து என்னாச்சுனாக்கா வாக்காளர்களே இப்போ அண்மை இப்போ அண்மையில் வந்த ட்ரம்ப், அமெரிக்க ட்ரம்ப்பு, உலகத்தில் ஆண் பெண் ரெண்டு தான். இந்த தன்பாலின இப்போ இந்த ஹோமோசெக்ஸு, இந்த லெஸ்பியன், இந்த பிஸ்னஸ்லாம் கூடாதுன்னு இப்போது உலக நாடுல தடையை போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த விசாரிக்கிற போது என்னாச்சுன்னா, இது இதனால் வந்து அதை அந்த சமுதாயம் அழிந்து விடுமா, தன்பாலின இறப்பிலே திருமணம் செய்து கொண்டாங்கன்னா ரொம்ப அந்த கடைசி முப்பது நிமிடங்கள் ரொம்ப அந்த சஸ்பென்ஸு த்ரில்லர் கொண்டு போய் வைக்கிற மாதிரி ஒன்று சீட்டு முனை முனையில். ஏன்னா எல்லாருக்கும் அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா எல்லாருக்குமே மகள் மகன் எல்லாருமே இருக்கிறதுனால அது பெற்றோர்களுக்கும் சரி, அந்த கொண்டு போகக்கூடிய பிள்ளைகளுக்கும், அது குறிப்பாக டீனேஜர்ஸுக்கு ரொம்ப ஒரு கருத்து மட்டுமல்ல, ஒரு சிந்திக்க தூண்டக்கூடிய ஒரு திரைப்படம். அண்மை காலத்தில் நிறைய இல்லை போனதுக்கு வந்து இது வந்திருக்கு. இதில் என்னாச்சுன்னாக்கா வினித் அந்த பெண்ணுடைய அப்பாவாக, இன்னும் சொல்ல போனாக்கா அது அதுக்கு மேலே அந்த கேரக்டர் என்னங்கிறத சொன்னால் அதில் முக்கால்வாசி ரகசியத்தை நம்மளே போய் ஸ்பாய்லர் ஆகிடும். அதனால் வந்து இது என்னாச்சுன்னா ஜியோ பேபி அவங்க தயாரிச்சிருக்காங்க. அது மாதிரி கண்ணன் நாராயணன் வந்து இசையை வந்து அந்த உணர்வுபூர்வமாக எப்படியெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல அது தெளிவாக இருந்து செஞ்சிருக்கிறார். இந்த உணர்வுகள் எந்த வகையில் சிதைச்சி விட்டுறக்கூடாது, மியூசிக்குனால கெட்டுறக்கூடாதுன்னு. அதை மாதிரி ஆக்ஷனில் வந்து லிஜோ மோல் ஜார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நடிச்சிருக்காங்க. இதில் வந்து வினித்தும் ரோஹிணியும் மாறி மாறி இன்னொன்று முக்கியமான ஒரு கேரக்டர் சொல்கிறோம். அதாவது வீட்டு வேலைக்காரமாக வரக்கூடிய அந்த தீபா சங்கர் அவர்கள் வந்து அவர்கள் வந்து ஒரு நல்ல நடிகை. அவர்களை வந்து ஒரு மீட்டரோடு பயன்படுத்தணும். விட்டுட்டோம்னு வச்சுங்க அவர்கள் பாட்ட இஷ்டத்தில் பண்ணி விடுவார்கள். அதை ரசிச்சுக்கிட்டு வெளியே வரும்பொழுது என்னாச்சு போச்சுனாக்கா சரியாக படம் நிற்காம போயிடும். ஆனால் இதில் வந்து ஒரு மீட்டர் தெளிவாக வீட்டு வேலைக்காரமாக வந்து அதுவும் வந்து ஒரு ஒரு அந்த ப்ரெசன்டேஷன் எப்பப்பெல்லாம் குடும்பத்தில் வந்து வேலைக்காரவங்க எப்படியெல்லாம் குடும்பத்தில் இன்டர்ஃபியர் ஆகுறாங்க, அது இன்டர்ஃபியர் ஆகிறதுல நன்மையாக தீமையான்னு பெற்றோர்களால் கணிக்க முடியாத வேலைக்காரமாக சொல்லிட்டு போயிடும். அந்த காலத்தில் மனோரமா, கோவை சரளாவில் சில படங்கள் வந்திருக்கிற மாதிரி அந்த இடத்த முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு தீபா சங்கர் வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் அழகாக பண்ணிட்டு போகிறாங்க. இது இந்த சமயத்தில் இது பொழுதுபோக்கா, சிந்தனை தூண்டுறதா, சஸ்பென்ஸாக, த்ரில்லரானா, ஏன்னா அடி வெட்டு குத்து எல்லாம் போயிட்டுருக்கு, காதில் எல்லாம் மரத்தை சுற்றி சுற்றி காதில் சுற்றிக்கிட்டு கிடக்குறாங்க எல்லாம் அங்கெல்லாம் போய் செய்யும் பொழுது வெளிநாட்டு ஷூட்டெல்லாம் போயிட்டுருக்கிறப்போ ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு காம்பேக்டாக ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே என்ன நடக்கும் என்பதை தெளிவுபடுத்தி உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம். நிறைய விமர்சனங்கள், வாத பிரதிவாதங்கள் வந்திருக்கக்கூடியதை பார்க்கலாமே, போங்க வாங்க பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.